அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். அருள்மிகு பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் எல்க் மலை. முருகனுக்கு பின்புறம் கருவறை சுவரை ஒட்டி அனந்த சயன கோலத்தில் இருப்பதைப் போல பெருமாளின் சுயம்பு திருமேனி காணப்படுகிறது. அருள்மிகு பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் நீலகிரி மாவட்டம் எல்க் மலை பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு குடிகொண்டுள்ள இறைவன் பால தண்டாயுதபாணி ஜலகண்டேஸ்வரர், இறைவி ஜலகண்டேஸ்வரி. தலமரம் செண்பகமரம், தீர்த்தம் நீல நாராயண தீர்த்தம், புராண பெயர் மான்குன்றம், கிராமம் எல்க்மலை, மாவட்டம் நீலகிரி. பழனி முருகன் கோவிலுக்கு குழந்தை வரம் வேண்டிக் கொண்டனர் ஒரு தம்பதியினர். வேண்டிக் கொண்டவாறே குழந்தை பாக்கியத்தை முருகப்பெருமான் தர பழனிக்கு சென்று நேர்த்திக்கடன் செலுத்த நினைத்தனர். ஆனால் முடியவில்லை. அவர்களது கனவில் வந்த முருகன் இங்குள்ள குன்றில் தமக்கு கோவில் எழுப்ப வேண்டும் என்று வேண்ட அதன்படியே நேர்த்திக்கடனை செலுத்தினர் அந்த தம்பதியினர்கள். காலப்போக்கில் அது மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயிலாக உருமாறியது. எல்க் வகை மான்கள் இங்கு அதிகமாக காணப்பட்டதால் எல்குன்று இருந்த இடம் எல்க் ஹில் என்று அழைக்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் முதன் முதலில் தோன்றிய முருகன் கோவில் இது. மலையும் மலை சார்ந்த இடத்தில் குறிஞ்சி கடவுள் முருகனை வழிபடுவது என்பது இத்தலத்துக்கு கூடுதல் சிறப்பு. முருகன் உள்ள தலத்தில் பெருமாள் எழுந்தருளிருப்பது விசேஷம். 7500 அடி உயரத்தில் இருக்கும் முருகன் கோவில் இது. 40 அடி உயரமுள்ள முருகன் சிலையை கோவிலின் இடதுபுறம் காண முடிகிறது. இந்தியாவிலேயே அதிக உயரமான முருகன் சிலை இதுதான். இதன் அமைப்பு மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் சிலையைப் போலவே காணப்படுகிறது. நாராயண தீர்த்தத்திலிருந்து எடுக்கப்படும் நீர்தான் முருகனின் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. படுகர் கோவில் கருவறையில் பாறையை ஒட்டினார் போல பெருமாள் பள்ளி கொண்டிருப்பது போன்ற தோற்றம் தெரிவது சிறப்பம்சம். பங்குனி மாதத்தில் 3 நாட்கள் இத்திருக்கோவிலில் சூரியனின் ஒளி பிரம்மபுரீஸ்வரர் மீது விழுகிறது. இக்கோவிலில் சித்தி விநாயகர், பத்ரகாளியம்மன், சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர், அஷ்டபுஜ துர்க்கை, ஜலகண்டேஸ்வரர், ஜலகண்டேஸ்வரி ஆகிய தெய்வங்களுக்கு தனித்தனியாக சந்நிதிகள் உள்ளது. மனமுருக முருகனை வேண்டிக் கொண்டால் கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவை கைகூடுகின்றன. மேலும் இத்தலம் அமைந்துள்ள குன்றுக்கு செல்லும் போது முருகன் அருளாலும் அழகான இயற்கை எழில் கொஞ்சும் சுற்றுப்புற சூழ்நிலையாலும் தூய்மையான காற்றாலும் இத்தலத்துக்கு வரும் பக்தர்களின் மூச்சு திணறல், இரத்த கொதிப்பு, கை கால் மூட்டு வலி போன்ற உடல் ரீதியான பிரச்சனைகளும் குணமடைவதாக மக்கள் நம்பி வழிபட்டு வருகின்றனர். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.